அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே ஆறுதல் வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான வேத பகுதியை நாம் வாசித்து தியானம் பண்ணுவோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, யோவான் ஆண்டவருக்கு முன்னோடியாக இந்த உலகத்தில் வந்து இயேசுவானவர் பிறப்பதற்கு முன்பதாக அவருக்கென்று வழியை ஆயத்தப்படுத்தி பாதைகளை செவ்வைப்படுத்தி அவர் வருகிற காலங்களிலே அவருக்கென்று சில காரியங்களை செய்து முடித்து வைத்து கொண்டிருந்தான். அதற்காக தான் யோவான் இயேசுவுக்கு முன்னோடியாக வந்தார். இந்த நாட்களில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களை, இயேசுவானவருடைய பிறப்பை நாம் கொண்டாட ஒரு சில நாட்களே இருக்கிறது. இந்த நாட்களிலே இயேசுவுக்காக உன்னுடைய வழியை நீ ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாயா? பாதைகளை நீ செவ்வை செய்து வைத்திருக்கிறாயா? அல்லது உன்னுடைய பாதைகள் கோணலாய் இருக்கிறதா? உன்னுடைய வழிகள் தாறுமாறாய் இருக்கிறதா என்று நீ யோசித்து பார்த்திருக்கிறீர்களா தேவனுடைய ஜனங்களே? ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது, அவர் வரும்போது பாதைகளை நாம் செவ்வை செய்து வைத்திருக்க வேண்டும், வழியை ஆயத்தப்படுத்தி இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வேதத்திலே எலியா தீர்க்கதரிசி உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் கர்மேல் பர்வதத்திலே ஒரு காரியத்தை அவர் செய்ததை நாம் பார்க்க முடிகிறது. பாகாலின் தீர்க்கதரிசிகள் எல்லாம் உடைந்தப்பட்ட பலிபீடத்தை நோக்கி, பாகாலை நோக்கி கூப்பிட்டு கொண்டார்கள். ஆனால் இவருடைய வேலை வந்த சமயத்தில் அவர் இஸ்ரவேலின் பலிபீடத்தை பார்த்தார். அது உடைந்து கிடந்தது. அது சரி செய்யாமல் அநேக நாள் அப்படியே விடப்பட்டு இருந்தது. இவர் வந்தவுடன் அதை செப்பனிட்டு எடுத்து உனக்கு இஸ்ரவேல் எனும் பேர் இருப்பதாக என்று சொல்லி பெயர் கொடுத்து அங்கு என்ன காரியங்களெல்லாம் அவர் ஒழுங்குபடுத்த வேண்டுமோ எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி விட்டு அவர் இப்பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். ஆண்டவரே, இஸ்ரவேலிலே நீ தேவன் என்றும் நான் உன்னுடைய ஊழியக்காரன் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி ஒரு விசை என்னை கேட்டருளும் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் ஆண்டவருக்கு உங்கள் வழியை ஆயத்தப்படுத்தி உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி அவரை நோக்கி, அப்பா என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், எனக்கு பதில் தாரும் என்று அவரை நோக்கி கூப்பிடுகிற சமயத்தில் நிச்சயமாக ஆண்டவர் கேட்பார். ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டியது நம்முடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியை, இதோ இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்து இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசை சரி செய்து சீர்தூக்கி பார்த்து அவைகளை சரி செய்து கொள்வோம். நீதிமொழிகள் புத்தகத்தில் மிக அழகாக வசனம் சொல்கிறது, உன் கால்நடைகளை சீர்தூக்கி பார், அவைகள் நிலை வரப்பட்டிருப்பதாக. உன் கண்கள் நேராய் நோக்க கடுவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்பதாக செவ்வையாய் பார்க்க கடவது. உன் கால்நடை சீர்தூக்கி பார், வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே. உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லி மிக அழகாக அங்கே வார்த்தைகள் கூறுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்கள். உங்கள் பாதைகளை செவைப்படுத்துங்கள். கிறிஸ்துவானவர் உங்கள் உள்ளத்தில் பிறக்கப் போகிறார். கிறிஸ்துவானவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.